வணக்கம் நண்பர்களே, kaliyuga mantra சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு மானச பூஜை. மானச பூஜை அதாவது மனதாலேயே இறைவனை ஆராதிப்பது. வெளியுலக குழப்பங்கள், பொருட்களின் பற்றாக்குறை என எதுவுமே இந்த வழிபாட்டிற்கு தடையல்ல. மனமே கருவறை, நினைவே சுகந்தம். இந்த கர்ம பூமியில நம்முடைய பாவங்களை நீக்கி மன அமைதியை கொடுக்கும் இந்த மானச பூஜையின் முழுமையான பலன்கள் என்ன, இதை எப்படி சரியாக செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு மேலும் ஆன்மீக விளக்கங்கள் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மானச பூஜை என்றால் என்ன? மானசம் என்றால் மனம், பூஜை என்றால் வழிபாடு. ஆக மனதிற்குள்ளேயே நாம் இஷ்ட தெய்வத்தை ஆவாகனம் செய்து மனதாலேயே அவருக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம், நைவேத்தியம் செய்து முழுவதுமாக ஆராதிப்பதுதான் மானச பூஜை. வெளியுலகில் நாம் செய்யும் எந்த பூஜையை விடவும் கவனம் சிதறாத உலக்குவிப்புடன் செய்யப்படும் மானச பூஜை மிகவும் உன்னதமானது என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். மகான் தாயுமானவர் சொல்வார், நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே. நீங்கள் வெளியில் ஒரு சிறிய பூவை மட்டுமே இறைவனுக்கு சமர்ப்பிக்க முடியும். ஆனால் மனதால் நீங்கள் கோடிக்கணக்கான தங்கப்பூக்களால் அர்ச்சிப்பதாய் பாவிக்கலாம். இதுவே இதன் சிறப்பம்சம். பூஜை செய்ய தேவையான பொருட்கள் இல்லை என்ற கவலை தேவையில்லை. எல்லாமே மனதாலேயே கற்பனை செய்யப்படுவதால் குறைபாடற்ற பூஜையை செய்ய முடியும். எங்கிருந்தாலும் எந்த நேரத்திலும் இதை செய்யலாம். பயணத்திலோ வேலைக்கு இடையிலோ படுக்கையிலோ செய்யலாம். மானச பூஜை என்பது வெறும் கற்பனை அல்ல. அது நம்முடைய உளக்குவிப்பு மற்றும் பக்தி பிணைப்பு. இது நேரடியாக நம் ஆத்மலிங்கத்தை, அதாவது நம் இதய கமலத்தில் உறையும் இறைவனை சென்றடைகிறது. இது நம் மனதை தூய்மைப்படுத்தி அமைதியை தரும். சிதறிய எண்ணங்கள் ஒருமுகப்பட்டு தியான நிலைக்கு நம்மை இட்டுச் செல்லும். ஆதிசங்கரர் அருளிய சிவமானச பூஜா ஸ்தோத்திரம் இதை உறுதி செய்கிறது. ஒரு ஏழை தொழிலாளி மனதால் லிங்கத்திற்கு செய்த அபிஷேகத்தால் தன் தலைவிதியையே மாற்றிய கதை ஆன்மீகத்தில் உண்டு. மானச பூஜையை செய்யத் தொடங்குவதற்கு முன் நாம் மன ரீதியாக தயாராக வேண்டும். சௌகரியமான ஓரிடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடலாம் அல்லது அரைக்கண் திறந்திருக்கலாம். முதலில் 2 அல்லது 3 முறை மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். இது மனதை ஒரு நிலைப்படுத்த உதவும்.
மனதிற்குள்ளேயே உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து இன்றைய மானச பூஜையை குறைவின்றி செய்ய வேண்டும், இதன் பலன் முழுமையாக இறைவனையே அடைய வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். இப்போது மானச பூஜையின் ஒவ்வொரு அங்கத்தையும் உங்கள் மனதின் கண்ணுக்குள் பிரம்மாண்டமாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் இதய கமலத்தில், இதய தாமரையில் உங்கள் இஷ்ட தெய்வம் அழகான பிரகாசமான ஒளிமயமான வடிவத்தில் அமர்ந்திருப்பதாய் கற்பனை செய்யுங்கள். தங்கத் தகடுகள் இழைத்த நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்தை அவருக்கு அளியுங்கள். அவரது பாதங்களை கழுவ கங்கை நீர் போல தூய்மையான நீரை கற்பனை செய்யுங்கள். அவருக்கு ஆசமனம் செய்ய வாசனை மிகுந்த நீர் கொடுங்கள். பால், தயிர், தேன், நெய், சர்க்கரை, சந்தனம், பஞ்சாமிர்தம், கோடி தாமரைகளால் அர்ச்சித்த நீர் இவையனைத்தையும் தங்க கும்பங்களில் நிரப்பி உங்கள் தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வதாய் உணருங்கள். தங்கம் மின்னும் தெய்வீக ஒளியுடன் கூடிய திவ்ய பட்டாடைகளை அவருக்கு சமர்ப்பியுங்கள். வைரங்கள், மாணிக்கங்கள், மரகதங்கள் போன்ற நவக்கிரக ஆபரணங்களால் அவரை அலங்கரியுங்கள். கஸ்தூரி கமழும் சந்தனம் பூசுங்கள். குங்குமத் திலகமிடுங்கள். தேவலோக பூக்களால் பாரிஜாதம், செந்தாமரை கோடி கோடி எண்ணிக்கையில் அர்ச்சனை செய்யுங்கள். தச அங்க தூபம், 10 நறுமணப் பொருட்கள் கொண்டு தூபம் காட்டுங்கள். கோடி சூரிய பிரகாசம் கொண்ட தீப ஆராதனையை காட்டுங்கள். தங்கத் தட்டுகளில் 6 சுவைகளும் நிறைந்த சௌந்தரியம் மிக்க அமிர்தம் போன்ற உணவுகளை படையுங்கள். பலவித பழங்கள், இனிப்புகள், பால் பாயாசம், சுண்டல் என குறைவின்றி அளியுங்கள். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், பாக்குடன் கூடிய வாசனை மிகுந்த தாம்பூலத்தை சமர்ப்பியுங்கள். பூஜை நிறைவடையப் போகிறது. இப்போது உங்கள் தெய்வத்தை மனதிலேயே 3 முறை சுற்றி வந்து வணங்குங்கள். நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கான பிரதட்சிணமே என்று சங்கல்பம் செய்யுங்கள். அவரது பாதங்களில் விழுந்து முழு மனதுடன் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யுங்கள். ஆதிசங்கரர் கூறியது போல கரசரண கிருதம் வா காயஜம் கர்மஜம் வா மானசம் வா அபராத நாணம் சர்வம் க்ஷமஸ்வ. கை கால், சொல், உடல், செயல், காது, கண், மனம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட அனைத்து குற்றங்களையும் மன்னித்தருள வேண்டும். உங்கள் மானச பூஜையை அன்புடன் ஏற்றுக்கொண்டு உங்கள் குறைகளை பொறுத்தருள வேண்டி இறைவனிடம் சரணாகதி அடையுங்கள். மெதுவாக மனதை அமைதிப்படுத்தி கண்களை திறக்கலாம்.
இந்த மானச பூஜையை தினமும் செய்து வந்தால் எந்த பெரிய ஆலயத்திற்கு சென்ற திருப்தியையும் மன அமைதியையும் கர்மவினை நீக்கத்தையும் நீங்கள் அடைய முடியும். இது கர்மவினையை சத்தமில்லாமல் நீக்கும் சக்தி வாய்ந்த ரகசியம். மானச பூஜை குறித்து உங்களுக்கு ஏதேனும் தனிப்பட்ட சந்தேகங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.